அமெரிக்காவின் ஜனநாயக கட்சி அதிபர் வேட்பாளராக இந்திய வம்சாவளியை சேர்ந்த கமலா ஹாரிஸ் அறிவிக்கப்பட்ட வாய்ப்பு அதிகரித்துள்ள நிலையில் வெற்றி பெற வேண்டி மன்னார்குடி அடுத்துள்ள துளசேந்திரபுரம் கிராம மக்கள் தர்மசாஸ்தா கோயிலில் சிறப்பு வழிபாடு நடத்தினர். இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருவர் அமெரிக்காவின் அதிபர் தேர்தலில் போட்டியிடுவது இந்தியர்களுக்கே பெருமைக்குரியதாகும்.
கமலா ஹாரிஸ் இந்தியாவின் தமிழகத்தில் உள்ள திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே பைங்காநாடு துளசேந்திரபுரம் கிராமம் பூர்வீகமாக கொண்டவர் என்பதாகும். தாய்வழி தாத்தா கோபாலன், பாட்டி ராஜம் ஆகியோர் துளசேந்திரபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள். கமலா ஹாரிஸ் தாத்தா கோபாலன் சிவில் சர்வீஸ் பணியில் 1930ஆம் ஆண்டு பணியாற்றியவர். அப்போது ஜமைக்கா நாட்டிற்கு குடிசியாவிலிருந்து வந்து அகதிகளை கணக்கெடுப்பு செய்வதற்காக இந்திய அரசு கோபாலனை அனுப்பியுள்ளது. பின்னர் அமெரிக்காவில் பி.வி. கோபாலன் குடும்பம் குடியேறியது. இவரது இரண்டாவது மகள் சியமலாவுக்கும் ஜமைக்கா நாட்டைச் சேர்ந்தவருக்கும் பிறந்தவர்தான் கமலா ஹாரிஸ். இவர் வழக்கறிஞராக பணியாற்றினார். அரசியலில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு கலிபோர்னியாவின் முதல் பெண் செனட் உறுப்பினராக பதவி வகித்தார். அரசியலில் வளர்ந்து கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் ஜோ பைடன் அதிபராக வெற்றி பெற்ற போது துணை அதிபராக போட்டியிட்டு கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றார். கமலா ஹாரிஸ் குடும்பம் இன்றளவும் தமிழகத்தோடு நெருக்கமாக உள்ளது. அவரது சித்தி சென்னையில் வசித்து வருகிறார். மேலும் அவரது குலதெய்வ கோயிலான தர்மசாஸ்தா கோவில் துளசேந்திரபுரத்தில் உள்ளது. அந்த கோவிலுக்கு கமலா ஹாரிஸ் கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்னர் நன்கொடை அளித்துள்ளார் என்ற விவரமும் கோவில் கல்வெட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜனநாயக கட்சி சார்பில் அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட வாய்ப்பு அதிகரித்துள்ள நிலையில் தமிழ்நாட்டில் குக்கிராமமான பைங்காநாடு துளசேந்திரபுரம் கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பெண் அமெரிக்காவின் அதிபர் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என கிராம மக்கள் தர்மசாஸ்தா கோவிலில் சிறப்பு அர்ச்சனை செய்து வழிபட்டனர்.
அந்த கமலா அமெரிக்கால கமலா ஹாரிஸ் அதிபர் பதவிக்கு போட்டியிடுறாங்க. அந்த போட்டியில வெற்றி பெறணும். இந்த ஊர் அவங்க தாத்தா ஊர், இந்த ஊர் துளசேந்திரபுரம். அவங்க வெற்றி பெறணும்னு சொல்லி கிராம மக்கள் அனைவரும் வந்து அர்ச்சனை பண்ணி சாமி பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அதே போல வெற்றி பெறணும் அவங்க. வெற்றி. ஓம் சிவக பெருமாளே மகாபிரபு சிவபெருமாளே. அமெரிக்கால கமலா ஹாரிஸ் வந்து அதிபர் பதவிக்கு போட்டியிடுறாங்க. அவங்க அந்த போட்டியில வெற்றி பெறணும், வெற்றி பெறணும்னு சொல்லி கிராம மக்கள் மற்ற எல்லாரும் வந்து பக்கத்தில் உள்ள அருகில் உள்ள கிராமத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்து அர்ச்சனை பண்ணி சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அவங்க தாத்தா PV Gopalan அவங்க ஊர் இது. அவங்க வந்து வெற்றி பெறணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. சிவபெருமாளே, நீங்கள் அவங்கள வெற்றி பெற வைக்க வேண்டியது உங்க பொறுப்பு.
மகாராஜாய நமஹ. மகாபிரபு சிவபெருமாளே, சர்வேஸ்வரமூர்த்தி, கமலா ஹாரிஸ் வெற்றி பெறணும்பா, அதிபராக வெற்றி பெறணும்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி தொகுதிக்கு உட்பட்ட பங்காநாடு கிராமத்தில் அருகில் உள்ள துளசேந்திரபுரத்தில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்காவுடைய துணை அதிபர் கமலா ஹாரிஸ் அவர்கள் வாழ்ந்த ஊர் இந்த ஊர். அவர் துணை அதிபராக தேர்வு செய்யப்பட்டு இந்த பகுதி மக்களுக்கு பெருமையாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் அமெரிக்க ஜனநாயக கட்சி அவரை அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார், அதிபர் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவர் வெற்றி பெற வேண்டும் என்று இந்த சேவக பெருமாள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த வெற்றி பெற்றால் எங்கள் பகுதி மக்களுக்கு பெருமையாக உள்ளது என்பதையும், அது மட்டுமல்லாமல் இந்திய துணைக்கண்டத்திலேயே ஒரு இந்திய அமெரிக்க அதிபராக வெற்றி பெற்றுள்ளார் என்ற பெருமையும் நம்மை சாரும் என்பதாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
கமலா ஹாரிஸ் அம்மாவோட தாத்தா ஊர் இந்த ஊர். அவங்க பிறந்து வளர்ந்ததெல்லாம் அமெரிக்கா. அங்கே தான் எல்லாம் இது பண்ணி இது இருக்காங்க. இங்கே வந்து 2 வருஷமாக வந்து அவங்க நல்ல ஒரு இதாக இருக்காங்க, நல்ல முன்னேற்றமாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்களோட இது எல்லாமே தெரியும். அதனால அவங்க வந்து இந்த ஊருக்கு, துளசேந்திரபுரம் ஊருக்கு எல்லாம் நன்மைகள் எல்லாம் செய்யணும். அவங்க நல்லா வரணும்னு நாங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிறோம். அவங்க நல்லா வருவாங்க, வெற்றி அடைவாங்க. எல்லா ஏழை மக்களுக்கும் எல்லாம் செய்யணும்.
இந்த துளசேந்திரபுரத்தை பூர்வீகமாக கொண்ட PV Gopalan என்பவருடைய பேத்தி அமெரிக்காவில் கமலா ஹாரிஸ் என்பவங்க துணை அதிபராக இருக்காங்க. அவங்க வந்து அதிபராக போட்டியிடுறாங்க. அந்த அதிபர் பதவியில் வெற்றி பெறணும்னு சொல்லி இந்த கிராம மக்கள், அருகில் உள்ள கிராம மக்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அதை வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அவங்க வெற்றி பெற்று வந்தாங்கன்னா ஒரு முறை நேராக இங்கே வரணும், வந்து இந்த ஊருக்கு வரணும். என் பேர் நடராஜன், தர்மசாஸ்திராலய அர்ச்சகர்.